Hello friends, welcome back to Cooking Origin. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புறேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரே மாதிரி போரிங்காக dosa சுடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் dosa வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன dosa அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற dosa பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு dosa தாங்க. பீஸானா நம்ம எல்லாத்துக்குமே இப்போ வந்து ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. பட் ஒரு ஹெல்த்தி வெர்ஷனாக தோசாவில் pizza dosai செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சிருந்தேங்க. சூப்பராக வந்திருந்தது. டாப்பிங்ஸாக போட வேண்டிய காய்கறிகள் எல்லாத்தையுமே லைட்டாக அது போல் வதக்கிக்கோங்க. பெப்பர் உப்பெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் dosa ஊற்றிக்கலாங்க. அதுக்கு மேலே தக்காளி சாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வீட்லேயே செஞ்சது தான். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம வேக வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வச்சிடலாம். நீங்கள் பன்னீர் அப்புறம் மஷ்ரூம் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எதாக இருந்தாலும் இது போல் வேக வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து துருவி விட்டுக்கிறேங்க. இதுவுமே வந்து ஹோம்மேடாக செஞ்சது தான். இது போல் என்ன ரெசிபி வந்து நான் உள்ளே ஆட் பண்ணியிருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா மலை சாரல் மாதிரி ஃபுல்லாக சீஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம கொஞ்சமாக அரிகானாவும் அதுக்கப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. இது பண்ணும்போது கம்பல்சரி ஃப்ளேம் வந்து லோலியே இருக்கணும். அப்போ தான் வந்து பேர்ன்ட் ஆகாமல் சூப்பராக pizza dosa ரெடி ஆகுங்க. நிஜமாவே டேஸ்ட் வந்து அப்படியே பீஸா மாதிரியே தாங்க இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பீஸா கிரேவிங்ஸு செமையான ட்ரீட் இது. அடுத்த என்ன தோசைன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம பொதுவாக சிக்கன் மட்டனில் கறி dosa சாப்பிட்ருப்போங்க. ஆனால் மஷ்ரூமில் சாப்பிட்ருக்கீங்களா? இது வரைக்கும் ட்ரை பண்ணினா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயில் ஆயில் விட்டு சீரகம், சோம்பு, கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம், அது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. லைட்டாக வதங்கின உடனே இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒன்றரை தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நிஜமாவே இந்த காளான் கறி dosa அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா வீட்டில் அடிக்கடி இதை செய்வீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாக்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கறி மசாலா இதாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போன உடனே நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற மஷ்ரூம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் தோசையில் ஸ்டஃப் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமையே பாருங்கள் எந்த அளவுக்கு காளான்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆயிருக்குன்னு. மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுங்க. இடையில அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. காளான் கறி தோசைக்கு தேவையான ஸ்டஃபிங்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு கூட கூட சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து நல்லா மல்லி இலை தூவி இறக்கிட்டா மணமான ஸ்டஃபிங்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ப்ரோட்டீன் ரிச் தோசைன்னு சொல்லலாம். டேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டஃபிங்ஸ் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் dosa ஊற்றிட்டு ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா மெல்லிஸாக ஊற்றிக்கோங்க. இது கூட வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் இது போல் காளான் கறி தோசையெல்லாம் வாங்கும்போது ஸ்டஃபிங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவே நம்ம வீட்டில் செய்யும்போது வேணுங்கிற அளவுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு பைட்லேயும் நிறையா காளானோட அந்த வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. காளான் கறி dosa வீடியோவோட வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே எனக்கு சாப்பிடணும் போல ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். dosa நல்லா வெந்ததுக்கப்புறம் எப்போ இது போல் ஸ்டஃபிங் தோசையுமே இது போல் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து விடுங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் எந்த இடத்துக்கு நம்ம தோசையை வந்து பிச்சு சாப்பிட்டாலும் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து ஸ்டஃபிங்ஸோடு வருங்க. அருமையான அந்த காளான் கறி தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன தோசைன்னு வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த dosa உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு, ஒரு டம்ளர் அளவுக்கு திணை எடுத்துருக்குறேங்க. திணைக்கு பதிலாக வரகு, சாமை, குதிரைவாளின்னு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா இட்லி அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் மில்லட்ஸ் ஆட் பண்ணுறது ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ ரெண்டு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து நான் பொட்டு உளுந்து தாங்க எடுத்துருக்கிறேன். பொட்டோடு எடுத்ததுனால ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் நல்லா இது ஊறி வரட்டுங்க. இட்லி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக வரும். அதுவே இது போல் மில்லட்ஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக வருங்க. ஆனால் டேஸ்ட்டும் ஹெல்த்தும் ரொம்பவே நல்லதுங்க. நான் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இது போல் அழுத்தி விட்டிங்கன்னா பொட்டு ஈஸியாக வந்துடும். இதில் உளுந்து பொட்டு வந்து ஒரு துளி கூட இல்லாமல் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக நான் உள்ளே வெட்ட தான் போகிறேன். ஏன்னா இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த பொட்டை வந்து ஃபுல்லாக வடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையே கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ போட்டு நல்லா நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிட்டிங்கன்னா சூடாகாமல் இருக்கும். வீக்லி ஒன்ஸாவது மில்லட்ஸ் இது போல் நம்ம சேர்த்திக்கணுங்க. இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இட்லி மாதிரி சுடுறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணுங்க. அதுவே நம்ம dosa தான் ஊற்ற போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் புளிக்க வச்சிடலாம். கையில் நம்ம இது போல் பிசைஞ்சு விட்டோம்னா ஈஸியாக புளிச்சிரும். மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இப்போ இது டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு நாலஞ்சு மணி நேரம் விட்டுறலாம். இது நல்லா புளிச்சு வரட்டும். ஹெல்த்தியாக வந்து உங்கள் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது போல் மில்லட்ஸை வந்து அடிக்கடி சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா புளிச்சு வந்துச்சு. நம்ம dosa ஊற்றிடலாம். இது கொஞ்சம் கூட ஸ்டிக் ஆகாமல் சூப்பராக வந்து தோசைக்கல்ல வருங்க. இப்போ இது போல் மில்லட்ஸ் dosa செஞ்சாலும் இதுக்கு வந்து காரசாரமாக இருக்கிற கார சட்னி, அதுக்கப்புறம் புளி சட்னி அது மாதிரி வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா தோசையோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நான் இன்றைக்கி சாம்பார் வச்சுருந்தாங்க, பட் அதுவுமே சுருக்குன்னு வச்சுருந்தாங்களா, ஸோ ரெண்டுக்கும் வந்து காம்பினேஷன் அருமையாக இருந்தது. ஹெல்த்தியான அந்த கொள்ளு திணை தோசையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய குழந்தைங்க இந்த குடமிளகாயை சாப்பிடவே மாட்டாங்க. பட் இது ரொம்பவே ஹெல்த்திங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குடமிளகாயில் இருக்குதுன்னே தெரியாது. ஹெல்த்தியான ஒரு பொருள் வந்து தானாக உள்ளே போயிடும். பேனில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு குடமிளகாய், வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அது கூடவே வந்து காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இன்றைக்கி என்கிட்ட வந்து பச்சை கலர் குடமிளகாய் தாங்க இருந்துச்சு. உங்ககிட்ட சிவப்பு மஞ்சள்லாம் கிடச்சா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தி. இதில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், மினரல்ஸ், நிறையா நியூட்ரிஷன் இருக்குது. ஸோ இது போல் குழந்தைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்குமே கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறிட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இல்லை கேப்சிகம் தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சமாக வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க, கூடவே உப்பு. மல்லி இலை இருந்தால் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஏன்னா நிறைய விட்டோம்னா dosa மேலே ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. நமக்கு சூப்பரான கேப்சிகம் சட்னி வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதை தாளித்து தனியாக சட்னியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து dosa ஊற்றுனதுக்கப்புறம் இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. செய்யும் பொழுதே வீடே ஃபுல்லாக மணக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு செமையாக இருந்தது ஒரு ஃப்ராக்ரன்ஸு.
ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் வந்து டேஸ்டியான ஒரு capsicum dosai ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது காம்பினேஷன் வந்து வேறு இந்த சட்னி வேண்டியதில்லை, இதே சட்னியை தொட்டு சாப்பிடலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது, வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் தோசைன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளெயினாக dosa சாப்பிட்றதுக்கு பிடிக்கலையா, அப்போ டக்குன்னு வந்து இது போல் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. கொஞ்சமாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக எள், கருவேப்பிலை, மிளகா, நாலஞ்சு மிளகு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் ஒரு பேனில் வந்து உளுந்து கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வறுப்பட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எள் ஆட் பண்ணிக்கோங்க. டக்குன்னு ஒரு பொடி ரெடி பண்ணோம் அப்படின்னா இதை ரெடி பண்ணிக்கலாங்க. அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, மிளகா, மிளகையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா மணமே சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள். இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பரான பொடி ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து நீங்கள் இட்லிக்கு கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். ஒரு தோசையை ஊற்றி நல்லா நைஸாக முருகலாக ஊற்றிடலாங்க. இது மேலே நல்லா நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யும் இந்த பொடியும் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி இந்த ghee podi dosaiயை ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்குறேங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிக்கிச்சிங்க. நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ப்ரௌன் ஆனோடனே எடுத்தோம்னா சூப்பரான ghee podi dosa ரெடி ஆயிடுச்சுங்க. Dosa அப்படின்னாலே வெள்ளையாக ஒரே மாதிரி ஊற்றுறதுக்கு பதிலாக இது போல் தினமுமே வகை வகையாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஈகராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. போல் ஹெல்த்தியான dosa recipe வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தோசாங்கிற ப்ளேலிஸ்ட்டே இருக்குங்க, அதில் எல்லாமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த தோசையெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.